போராட்டம் பண்றதுதான் ஜனநாயக உரிமைன்னு சொல்றவங்க போராட்டம் பண்றவங்களுக்கு எதிராகவே அவங்கள கைது செய்யணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் எந்த ஊர் நியாயம்? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இவ்வளோ நாள் தமிழக அரசியல்லே பேசு பொருளான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை தாங்க. இப்போ பாஜக நாங்கள் வந்து மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை வந்து தொடங்குவோம் அப்படின்னு இன்னைக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இந்த ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காண்டி tamilisai soundararajan அவர்களிருந்து பல பேர் வந்து சென்னைக்கு போய் இந்த இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ போலீஸார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் இந்த ஒரு இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுற தப்பு அப்படின்னு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும்போது திமுக பிரமுகர்கள் ஒரு சில பேர் அந்த இடத்துக்கு வந்து கைது செய், கைது செய், இவங்களை கைது செய் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறவங்களுக்கு எதிராக இந்த மாதிரி வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா இப்போ பாஜக ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்குறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் அவங்க அனுமதி வாங்கிட்டு அதை பண்ணுறாங்களா இல்லை சும்மா எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்குறது போலீஸாரோட கடமை. அவங்க அனுமதி வாங்கிட்டு அந்த ஒரு இயக்கத்தை தொடங்கினாங்க அப்படின்னா அவங்கள சும்மா விட்டுருவாங்க. ஒருவேளை அனுமதி வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு கொஞ்ச நேரம் அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து விட்டுருவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் திமுக பிரமுகர்கள் சம்மந்தம் இல்லாமல் ஏன் இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்கன்னே தெரிலங்க. இப்போ இதுக்கு தான் பல பேர் வந்து திமுக பிரமுகர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா நார்மலாக ஒரு விஷயத்துக்கு ஆதரவாக ஒரு விஷயத்துக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு தான் வந்து போராட்டம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக அந்த இடத்துக்கே போய் போராட்டம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் எந்த ஊர் நியாயம்? வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையில் மக்கள் வந்து உஷாராயிட்டாங்க. இந்த விஷயத்தில் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமாம், அவங்க கேட்குற கொஸ்டினும் கரெக்டாக தானே வந்திருக்கு. நீங்கள் 3 லாங்குவேஜ் வேணான்னு சொல்கிறீங்க, அப்புறம் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் மட்டும் ஏன் 3 லாங்குவேஜை ஃபாலோ பண்ணுறீங்க? இதுக்கு முதல் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு மக்கள் கரெக்டான கேள்வி வந்து கேட்குறாங்க. இந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக ஆயுதமாக கையில் எடுத்து பாஜக வந்து இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து எடுக்கிறாங்க. இப்போ இதனால தான் உங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கே இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை பெருசாக வெடிச்சிரும் அப்படின்றதுக்காண்டி தான் நீங்கள் வந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை போய் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பண்ணுறது, அங்கே போய் போராட்டம் நடத்துறது, கைது பண்ணுறதுன்னு இது மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாஜக நடத்துகிற இந்த கையெழுத்து இயக்கம் வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட ரீச் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஆன்லைன்லேயே இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இன்னும் ஆஃப்லைனில் எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க அப்படின்றது வந்து தெரியல. 1 கோடி பேர் வந்து கையெழுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக இதை வந்து பெரிய லெவலில் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்களா, என்னமோ மும்மொழியை மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னு சொன்னீங்க, பாருங்க மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவா எத்தனை மக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க பாருங்க, 1 கோடி மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தான் மொழியை வச்சு அரசியல் பண்றீங்க அப்படின்னு இதை வச்சே தமிழக அரசை வந்து மடக்கிடுவாங்க. அதனால தான் இந்த விஷயத்தில் தமிழக அரசு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, பாஜக கேட்குற ஒரு கேள்விக்கு தமிழக அரசுனால ஆன்சர் பண்ணவே முடியல. அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, சரி நீங்கள் 3 லாங்குவேஜ் வேணான்னு சொல்கிறீங்க, அதை நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம். 3 லாங்குவேஜ் வேணான்னா எந்த ஸ்கூல்ஸ்லையுமே 3 லாங்குவேஜ் ஃபாலோ பண்ணக்கூடாதுல்ல? உங்களோட எம்எல்ஏவும் எம்பிக்களும் நடத்துகிற ப்ரைவேட் ஸ்கூல் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் மட்டும் நீங்கள் 3 லாங்குவேஜை ஃபாலோ பண்ணுவீங்க, அப்போ மட்டும் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? ஏழை எளிய மாணவர்கள் மட்டும் 3 லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா அப்படின்னு இந்த ஒரு கொஸ்டினை தான் பாஜக ஸ்டார்டிங்லேருந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னுமே இந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து கரெக்டான ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ இதனால தான் இதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி பாஜக பெரிய நடவடிக்கைகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.